அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து ஜீரோ ஒன்பது பார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான சிஏபிஎஃப்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான last date of online application பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ், அதாவது மத்திய ஆயுத காவல் படை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து அசிஸ்டன்ட் கமாண்டன்ட்கான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் H T T P S dot double cross W W dot U P S C dot gov dot in அப்படின்றதான். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். வேக்கன்சிஸை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்எஃப், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நான்கு வேக்கண்டும், சிஆர்பிஎஃப், சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நான்கு வேக்கண்டும், சிஐஎஸ்எஃப் தொண்ணூற்றி ரெண்டு வேக்கண்டும், ஐடிபிபியில் நான்கு வேக்கண்டும், எஸ்எஸ்பியில் முப்பத்தி மூன்று வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நேஷ்னாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியனாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபது வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். இதே டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்துலேருந்து ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரீமில் நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதற்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் அண்ட் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான physical standard test and physical efficient test இருக்கும். மூன்றாவதாக உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்டர்வியூ அண்ட் பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கும். ஐந்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபைனல் மெரிட் இருக்கும். இதான் அதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்ற மாதிரி பிரிச்சிருப்பாங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க.
இந்த பேப்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து ஏஎம்லேருந்து பன்னிரெண்டு பிஎம் வரைக்கும் நடைபெறும். இந்த பேப்பர் டூ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பிஎம்லேருந்து ஐந்து பிஎம் வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேப்பர் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் எபிலிட்டி அண்டு இன்டெலிஜென்ஸ் இருக்கும், இருநூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு. இந்த பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான் இருக்கும். பேப்பர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா general studies, easy and common sense இரநூறு மதிப்பெண்களுக்கு வந்து இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை எலிஜிபிளாகிற கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸை பார்த்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட் பதினாறு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு செகண்டில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். எட்நூறு மீட்டர் ரேஸை பார்த்தீங்க அப்படின்னா male candidate three minute forty five செகண்ட்குள்ளே complete பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் மினிட் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து லாங் ஜம்ப் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரீ சான்சஸ் கொடுப்பாங்க மேலுக்கு. இதே ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்குமே த்ரீ சான்சஸ் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாட் புட்டை பொறுத்த வரைக்கும் செவன் பாயிண்ட் டூ சிக்ஸ் கேஜியை பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்து நீங்கள் எறிகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு த்ரீ சான்சஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டில் எலிஜிபிளான கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ அண்ட் பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடைபெறும். இதில் கம்ப்ளீட் ஆகிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இதுலேயும் நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக உங்களுக்கான ஃபைனல் மெரிட் இருக்கும். இதில் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அண்ட் மதுரை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சென்டரில் தான் உங்களுடைய எக்ஸாமினேஷனை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டூ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்க அப்படின்னா Visa, Master, RuPay, credit card, debit card, U P I, internet banking இந்த மாதிரியான பேமெண்ட் மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பே பண்ணிக்கிற முடியும். இதே இது ஃபீமேல், எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் எக்ஸம்டட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டான H T T P S dot double cross U P S C online dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இது போன்ற தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.